அதிகாரம் தகை அணங்குறுத்தல். அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலுமென் நெஞ்சு. நம்முடைய வாழ்க்கையில் நாம் தலைவியை சந்திக்கும் பொழுது அழகிய கம்மல்களை அணிந்திருப்பது தெய்வத்தின் மகளாக இருப்பாளோ, இவள் அழகில் சிறந்தவளாக இருப்பதால் மயிலின் மகளாக இருப்பாளோ என்ற ஒரு எண்ணத்திலும் நம்முடைய மயக்கம் ஏற்படும். நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாங்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. தலைவியை நாம் பார்க்கும் பொழுது அவள் மீண்டும் நம்மை பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் எதிரே ஒரே ஒரு பார்வையில் ஆயிரம் படைகளுக்கு முன் நிற்கும் ஒரு வீரனாக தலைவன் விளங்கினான். பண்டறியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. இதுவரையும் யமனை நேரில் கண்டதில்லை. பிறர் கூறியது மட்டும் நினைவுக்கு இருக்கிறது யமன் என்று. அந்த யமனை இப்போது கண்டுவிட்டேன். அந்த யமன் தலைவியின் உருவத்தில் இருக்கின்ற அந்த அழகிய கண்களை உடைய கண்கள்தான் யமன் என்று. பல போர்களையும் செய்வதற்கு முக்கிய காரணமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு கண். அதுதான் போருக்கான முக்கியமான ஒரு அங்கமாக விளங்குவது தலைவியின் கண். இப்பொழுது தெரிந்துவிட்டேன் யமன் இருக்கிறார் என்று. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தான் பெண்தகை பேதைக்கு அமர்ந்தன கண். பெண்மை குணம் மிக்க இந்த பெண்ணின் கண்கள் பார்ப்பவரின் உயிரை பறிக்கும் தோற்றம் இருப்பதால் இவள் குணத்திற்கும் அறிவுக்கும் இடையே ஒரு போர் நடக்கிறது. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. தலைவியின் கண்களை பார்க்கும் பொழுது உயிரை பறிக்கும் யமனை பார்ப்பது போலும், பார்த்தவுடனே ஈர்க்கும் தன்மை கொண்டதாகவும், மானின் அழகை போன்றும் இந்த மூன்று அழகும் அவளுடைய கண்களில் மட்டுமே காண முடியும். கொடும்புருவம் கோடாமறைப்பின் நடுங்கணர் செய்யல மன்னிவள் கண். தலைவியின் வளைந்த புருவங்கள் நேராக இருக்குமானால் அவளுடைய கண் எனக்கு நடுக்கம் தருமாறு துன்பத்தை தரமாட்டாள். ஒண்ணுதற்கோ உடைந்ததே நாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு.
போர்க்களத்தில் என்னை பார்த்து பிற மன்னர்கள் நடுங்கும் சூழலில் இருக்கும் என்னுடைய வீரம் தலைவியின் நெற்றியை கண்டவுடனே அழிந்து விட்டது என்னுடைய வீரம். பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட் கனியனவோ ஏதில நந்து. தலைவி பெண்மானைப் போன்று அழகான உருவத்தையும் அழகான பார்வையும் கொண்டுள்ள இவள் இயற்கையாகவே அழகாக தெரிகிறாள். அப்படி இருக்கும் பொழுது இந்த செயற்கையான அணிகலன்களை அணிவது ஏன்? அணிந்தும் என்ன பயன்? இயற்கையாகவே அழகு. உண்டார் கண் அல்லது அடுநாரக் காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. காய்ச்சிய கல்லை குடிக்கும் பொழுது அந்த கல் நமக்கு மகிழ்ச்சியை தரும், பிறருக்கு அது மகிழ்ச்சியை தராது. இந்த காதல் மட்டும் காண்பவருக்கும் மகிழ்ச்சியை தரும்.